மகர ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் உங்கள் பொறுப்புகளும் கடின உழைப்பும் அதிகரிக்கும். ஓய்வெடுக்க உங்கள் நெருங்கியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு வீடு மற்றும் ஆரோக்கியத்திற்கான செலவுகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களும் தொடர்புகளும் அதிகரிக்கக்கூடும். அதேபோல் உங்கள் பெயரும் புகழும் வெளி உலகத்திற்கு தெரியும். சுக்கிரனின் சஞ்சாரம் அழகு, ஆடைகள் மற்றும் படைப்பு வேலைகளில் வெற்றி பெறும். இந்த மாதம் யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இல்லையெனில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணரலாம். உங்கள் மனதை ரிலாக்ஸ் செய்ய ஆன்மீக நடவடிக்கைகள் மற்றும் தொண்டு வேலைகளில் நேரத்தை செலவிடுங்கள். செல்வத்தின் வீட்டில் ராகுவின் செல்வாக்கு வீண் செலவுகளை அதிகரிக்கிறது. இருப்பினும் அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு விரும்பிய பலன்களைத் தரும். எனவே பொறுமையாக இருங்கள் மற்றும் தொடர்ந்து கடினமாக உழைக்கவும். குறிப்பாக ஜூன் இருபத்திரண்டு முதல் மாதம் முடிவடையும் போது வீட்டில் பல மங்களகரமான மத மற்றும் அல்லது ஆன்மீக நிகழ்வுகளை அனுபவிப்பீர்கள். நீங்கள் புதிய நண்பர்களை சந்தித்து அவர்களுடன் நேரத்தை செலவிடலாம். இந்த மாதம் நீங்கள் எந்த படைப்பு, வடிவமைப்பு சார்ந்த கலை அல்லது இசை வேலைகளையும் தொடங்கலாம். ஆனால் வேலைக்காக சிறிய பயணங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். வேலையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் வெற்றியை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம். குறிப்பாக ஜூன் ஏழு முதல் சக ஊழியர்களுடன் எரிச்சலை தவிர்த்து இனிமையாக பேசுங்கள். சக ஊழியர்கள் உங்களிடம் சாதகமாக இருப்பார்கள். மேலும் முதலாளி மற்றும் மூத்தவர்களும் உங்கள் வேலையை பாராட்டலாம். ஆதனால் குழப்பங்களை தவிர்க்கலாம். நீங்கள் கல்வி மற்றும் வெளிநாட்டு வணிகங்களில் முதலீடு செய்யலாம். பதினைந்தாம் தேதி முதல் கடந்த காலத்தில் தோல்வியடைந்த அல்லது சிக்கி தவித்த வேலையை மீண்டும் தொடங்கலாம். பெரிய ஒப்பந்தங்களை நீங்கள் இறுதி செய்யலாம், ஆனால் தடைகளுடன். புதிய விற்பனை திட்டங்களையும் நீங்கள் பெறலாம் மற்றும் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் முன்பு உங்கள் வேலையை இழந்திருந்தால் புதிய வேலையில் சேரலாம். வேலைகளை மாறுவது பற்றி யோசிப்பது உங்களில் சிலருக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் படைப்பு, நகை, வடிவமைப்பு அல்லது மென்பொருள் பணிகளுக்கு நல்லது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான தேதிகள் இரண்டு, ஐந்து, பதினொன்று, பன்னிரண்டு, முப்பது ஆகும். நீங்கள் உங்கள் சக ஊழியரை காதலிக்கலாம், உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். இதற்காக மாதத்தின் தொடக்கத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் அரட்டை மற்றும் வீடியோக்களில் காதல் நேரத்தை செலவிடலாம். ஆனால் உங்கள் துணையுடன் நீண்ட பயணங்களுக்கு செல்லக்கூடாது.
குடும்பத்தில் சில குழப்பங்களும் வீண் சந்தேகங்களும் ஏற்படும். உங்கள் முன்னாள் அல்லது முன்னாள் காதலர் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் வரலாம், ஆனால் அவர்களுடன் அதிகம் நெருங்கி பழகாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் தற்போதைய துணையுடன் நல்ல நேரத்தை செலவிட வேண்டும். திருமண வாழ்க்கை இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவளிப்பார். இருப்பினும் உங்கள் துணைக்கும் உங்கள் உணர்ச்சிபூர்வமான ஆதரவு தேவை. எனவே உங்கள் வேலையுடன் அவருக்காகவும் நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் துணைக்கு அவர்களின் பணியிடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மாமியார் உடனான உங்கள் உறவுகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்காது. எனவே அவர்களுடன் எதையும் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்ய விரும்பினால் அது மாத இறுதியில் நடக்கலாம். இந்த மாதம் வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். எனவே உங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துங்கள். இருப்பினும் சிறிய பயணங்கள் மற்றும் ஆன்மீக பணிகளில் தொண்டு செய்வதற்கு இது ஒரு நல்ல மாதம். இந்த மாதம் ஆராய்ச்சி பகுதிகளில் எந்த முதலீட்டையும் தவிர்க்கவும். ஆடம்பர கார்கள் மற்றும் வீடுகளை வாங்கும் உங்கள் திட்டம் வெற்றியடையக்கூடும். குறிப்பாக பெண் கூட்டாளிகளிடமிருந்து நிதி உதவி பெறுவீர்கள். உங்கள் காதல் துணைக்கு நகைகள் அல்லது பிற விலையுயர்ந்த பரிசுகளை வாங்கவும். இந்த மாதம் உங்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் போனஸ்கள் எளிதில் கிடைக்காது. ஆனால் ஜூன் இருபத்திரண்டு முதல் மூத்த அதிகாரிகளின் ஆதரவுடன் அது கிடைக்கக்கூடும். தேவைப்பட்டால் பெற்றோரிடமிருந்து நிதி உதவியை பெறுங்கள். புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம், ஆனால் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும். கடந்த கால முதலீடுகளை நிறைவேற்றுவதற்கும் கடன் வசூலிப்பதற்கும் இந்த மாதம் நல்லது. ஆடம்பர மற்றும் பொருள் பொருட்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். எனவே பணத்தில் சுதந்திரமாக இருப்பதை தவிர்க்கவும். மாணவர்கள் மற்றும் குழந்தைகள். மாணவர்கள் பயணங்கள் மற்றும் ஓய்வு நடவடிக்கைகளால் மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் புதிய நண்பர்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் நேரத்தை வீணாக்குவதை தவிர்க்கவும். நீங்கள் வெளியூர் செல்ல விரும்புகிறீர்கள், ஆனால் தடைகள் மற்றும் எரிச்சல்களை எதிர்கொள்ள நேரிடும். அதிக தன்னம்பிக்கை மற்றும் சமூக தளங்கள் மூலம் கவனச்சிதறல் காரணமாக உங்கள் படிப்புகளின் முடிவுகள் திருப்திகரமாக இருக்காது. ஜூன் பதினைந்து வரை கல்வி மற்றும் கல்லூரியில் சேருவதில், குறிப்பாக வெளிநாட்டில் சேருவதில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. படிப்புக்கும் நண்பர்களுக்கும் இடையிலான உறவை சமநிலைப்படுத்துங்கள். இதனால் விஷயங்கள் எவ்வாறு முன்னேறுகின்றன என்பதை பற்றி நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். ஒரு பெற்றோராக உங்கள் மகர ராசி குழந்தை மீது உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். மேலும் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு எரிச்சல் ஏற்படுவதை தவிர்க்க முயற்சிப்பீர்கள். புதிய கல்வியாண்டில் அவர்களின் படிப்புக்கு செலவு செய்வதை முன்னுரிமையாக கொள்வீர்கள்.
படிப்புகளை முடிக்காமல் விடாதீர்கள், நிலுவையில் உள்ளவற்றை மூடுங்கள். படிப்புகளில் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக குழந்தைகள் மனநல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். இது உங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகள் குறித்து ஆசிரியர்கள் உங்களுடன் பேச விரும்புவதற்கும் வழிவகுக்கும். இந்த மாதம் குடும்பச் செலவுகள் அதிகரிப்பதால் நீங்கள் மன அழுத்தத்தில் சிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவை பேணுங்கள், உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துங்கள். குடும்பத்துடன் நல்ல உறவுகளுக்காக குழந்தைகள், அவர்களின் படிப்பு மற்றும் வீட்டில் கொண்டாட்டங்களுக்கு செலவிடுங்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை அனுபவிப்பீர்கள். ஆனால் ஜூன் ஏழு முதல் குழப்பங்கள் வீட்டில் மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். இந்த மாதம் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உங்கள் உடல்நலத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் சிகிச்சை பெற முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் மருத்துவருக்கும் உங்கள் உடல்நலம் குறித்து குழப்பம் ஏற்படலாம். இந்த மாதம் உங்கள் தலை மற்றும் கண்களை பற்றி சிந்தியுங்கள். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள், குறிப்பாக சிறிய இடங்களில். இந்த மாதம் வெள்ளிக்கிழமை இது வரும் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் இந்த மாதம் சுகமாக இருக்கும்.